பிரான்சில் இந்த வார இறுதியில் வானிலை வசந்த காலத்தை போன்று இருக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த வாரம் குளிர்ச்சியான தொடக்கத்திற்கு பின்னர் வெப்பநிலை உயரும் என்று வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இன்று முதல் வெப்பநிலை அதிகரிக்கும் எனவும் வார இறுதிக்குள் பருவகால நிலைகளை எட்டும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளுக்கிடையில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான வானிலை நிலவும் என்று ஆய்வு மையம் எதிர்வு கூறியது. நாடு முழுவதும் அதிக வெப்பநிலை ஏற்படும். வெள்ளிக்கிழமை பிற்பகலில் வெப்பநிலை பாரிஸில் பதினேழு பாகை செல்சியஸ் என்ற நிலையை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் இருபத்தி இரண்டு பாகையும், புர்ஜில் பத்தொன்பது பாகையும், ரென்னில் பதினாறு பாகையும், நோந்தில் பதினைந்து பாகையும் வெப்பநிலை காணப்படும். இந்த வெப்பநிலை கடந்த வார இறுதியில் பதிவானதை விட சுமார் பத்து பாகை செல்சியஸ் அதிகமாகும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று முதல் இரண்டாயிரத்து இருபது வரையிலான சராசரி வெப்பநிலையின் அடிப்படையில் கணக்கிடப்படும் இந்த பருவகால சராசரியை விட அவை மூன்று தொடக்கம் பத்து பாகை செல்சியஸ் அதிகமாகும். பிரேன் உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் இருபது பாகைக்கும் அதிகமான வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய இதுவரை காணப்பட்ட குளிரான காலநிலையில் மாற்றம் ஏற்படும் என வானிலை ஆய்வு நிலையம் குறிப்பிட்டது.